ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காராமணி சுண்டல் தான் செய்ய போகிறோம். சாயந்தரம் பண்ணுறதுக்கு காலையில் நம்ம ஊற வச்சோம்னா போதும். ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை 2-3 வாட்டி கழுவிட்டு குக்கரில் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இந்த பயிரெல்லாம் தண்ணியில் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். அதுலேயே தேவையான அளவு உப்பும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2-3 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வானல் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஜீரகம், கடுகு இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சுண்டலை தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கலாம். சுண்டலில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. சுண்டல் பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி காராமணி சுண்டல் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸும் கூட. தேங்காய் துருவல் இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் தேங்காய் துருவல் சேர்க்கல. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சுவையான காராமணி சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.